அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான முற்றுகையை உடைப்பதற்காக சென்ற கிரேட்டா துன்பர்க் மற்றும் அவருடன் சென்ற மனிதநேய ஆர்வலர்கள் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்ட சூழ்நிலையில் அவர்களில் தற்போது கிரேட்டா துன்பர்க் இஸ்ரேல் டெல் அவிவில் இருந்து விமானம் மூலம் மீண்டும் அவர்களுடைய நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கிரேட்டா துன்பர்க் உட்பட பல்வேறுபட்ட ஆர்வலர்களையும் இஸ்ரேல் சிறையில் அடைப்பதற்கு அல்லது இராணுவ காவலில் வைப்பதற்கு முயற்சிகளை எடுத்தாலும் கூட உலக நாடுகளில் வெடித்த மிகப்பெரிய அளவிலான போராட்டம் கிரேட்டா துன்பர்க் போன்றவர்களுக்கு கிடைத்த உலக மக்களினுடைய ஆதரவை கருத்தில் கொண்டு இஸ்ரேல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கின்றார்கள். கிரேட்டா துன்பர்க் காசாவுக்கு உதவி வழங்கப்பட வேண்டும், மனிதாபிமான பேரழிவு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சென்றிருந்தார். இந்த நிலையில் கிரேட்டா துன்பர்க் இன்று காலை டெல்லவிலிருந்து பிரான்சுக்கு விமானத்தில் திருப்பி அனுப்பப்பட்டிருப்பதை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த குழுவில் சென்ற ஆறு பிரான்சினுடைய ஆர்வலர்களில் ஐந்து பேர் தங்கள் நாடு கடத்தல் உத்தரவுகளில் கையெழுத்திட மறுத்துவிட்டதாகவும் இப்போது இஸ்ரேலிய நீதித்துறை அதிகாரியின் முன் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. அதாவது அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், மனிதாபிமான அடிப்படையில் சர்வதேச கடல் பகுதியினூடாக ஒரு பதிவு செய்யப்பட்ட கப்பலில் வந்திருப்பதை இவர்கள் சர்வதேச கடல் எல்லையில் சென்று கைது செய்திருப்பது தவறானது என்று இவர்கள் வாதிட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக தங்களை நாடு கடத்தும் உத்தரவில் அவர்கள் கையெழுத்திட மறுத்திருப்பதால் அவர்கள் இஸ்ரேலினுடைய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் நீதியே இல்லாத நாட்டில் நீதிமன்றம் என்ன செய்ய போகின்றது? ஆனால் மேற்குலக நாடுகள் மற்றும் பல்வேறுபட்ட உலக மக்களினுடைய ஆதரவு காரணமாக இவர்களுக்கு எதிராக பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் இஸ்ரேல் எடுக்க முடியவில்லை என்பதைத்தான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய கடற்படை பிரிவு கிரேட்டா துன்பர்க் உட்பட அந்த பன்னிரண்டு மனிதநேய ஆர்வலர்களை காசாவுக்கு அருகே கைது செய்த இஸ்ரேலிய கடற்படை பிரிவுக்கு எதிராக தற்போது போர்க்குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பிரிட்டிஷ் கொடியுடன் கூடிய மாட்லின் மீது இஸ்ரேல் கடற்படை நடத்திய தாக்குதல் பலவந்தமாக அந்த கப்பலை கைப்பற்றி அல்லது பிடித்து அங்கிருந்த ஆர்வலர்களை கைது செய்த சம்பவம் தொடர்பாக பெல்ஜியத்தை தளமாக கொண்ட கின் ரஜாப் அறக்கட்டளை நேற்று பிரிட்டனில் போர்க்குற்ற புகாரை பதிவு செய்துள்ளது. இந்த புகார் தாக்குதல் நடத்திய ஷாயட் பதிமூன்று பிரிவையும் இஸ்ரேலிய கடற்படை தளபதியான வைஸ் அட்மிரல் டேவிட் சார் சலாமாயும் குறிவைத்து இந்த போர்க்குற்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியின் ஒரு பகுதியாக பயணித்த மேட்லின் காசாவில் உள்ள பொதுமக்களுக்கு மருத்துவ பொருட்கள், உணவு மற்றும் குழந்தைகளுக்கான பால்மாவை எடுத்து சென்றதாகவும், இங்கிலாந்து பிரதேசத்தின் நீட்டிப்பாக சட்டபூர்வமாக கருதப்படும் இந்த கப்பல் கடற்கரையிலிருந்து அறுபது கடல் மைல்களுக்கு தொலைவில் இருந்தபோது இஸ்ரேல் இராணுவம், கடற்படை இவர்களை கைது செய்தார்கள். இந்த நிலையில்தான் இவர்களின் கைது ஒரு சட்டவிரோதமானது. ஒரு மனிதாபிமான பொருட்களை ஒரு போர் நடைபெறக்கூடிய பகுதிகளுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை யாரும் தடுக்கக்கூடாது. இதை சர்வதேச சட்டம் சொல்கின்றது. ஆனால் இந்த இஸ்ரேல் அனைத்து சட்டங்களையும் மீறித்தான் அங்கு அத்தனை அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது வேறு விடயம். இந்த இடத்தில் இவர்கள் இழைத்திருப்பது ஒரு போர்க்குற்றம், மனிதாபிமான விதிகளுக்கு எதிரான குற்றம் என்று ஒரு போர்க்குற்ற வழக்கை இந்த நிறுவனம் பதிவு செய்திருக்கின்றார்கள். பெல்ஜியத்தை சேர்ந்த இந்த கிந்தாப் ரஜப் அறக்கட்டளை தொடர்பாக நாங்கள் பல தடவை பேசி இருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய போர்க்குற்றங்கள், வார் கிரைமை இழைத்துவிட்டு இனப்படுகொலையில் பங்காற்றிவிட்டு இலங்கை, மாலைதீவு, மலேசியா போன்ற நாடுகளுக்கு சுற்றுலாவில் அங்கிருந்த இஸ்ரேலிய படையினர் சென்ற போது அவர்களின் புகைப்படங்கள், அவர்கள் செல்லக்கூடிய வீடியோக்களை எல்லாம், இடங்களையெல்லாம் ட்ராக் செய்து அது தொடர்பான விடயங்களை அந்தந்த நாடுகளுக்கு அறிவித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கிணங்க காசாவில் நடைபெறும் இனப்படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் உங்கள் நாடுகளுக்குள் இருக்கின்றார்கள், அவர்கள் மீது விசாரணை நடத்துங்கள் என்று ஒரு அழுத்தம் கொடுத்ததுதான் இந்த பெல்ஜியத்தை தளமாக கொண்ட கிஞ்சாப் அறக்கட்டளை. இந்த அழுத்தம் காரணமாக இலங்கை, மாலத்தீவுகளுக்கு சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கிருந்து அவசர அவசரமாக விமான நிலையங்கள் ஊடாக தப்பி சென்றிருந்தார்கள் என்பதையும் பார்த்திருந்தோம். அவர்கள்தான் தற்போது இந்த வழக்கையும் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அடுத்து பிரான்சில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு போராட்டம். பாலஸ்தீன ஆதரவு ஆளர்கள் ஒன்று கூடி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பாரிஸ் உங்களுடன் நிற்கின்றது, பாரிஸ் காசாவுடன் நிற்கின்றது என்று ஆயிரக்கணக்கானவர்கள் ஏறக்குறைய அந்த பகுதியை ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் முதலாவது இஸ்ரேல் பிரெஞ்சினுடைய எம்பி ரீமா காஷனை கடத்திய பின்னர் பிரான்ஸ் மக்கள் கொந்தளித்தெழுந்திருக்கின்றார்கள். ரீமா காஷனை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அத்துடன் காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும். Gaza Gaza Paris est avec toi, Gaza Paris உங்களுடன் உள்ளது என்று அவர்கள் மிகப்பெரிய அளவில் சத்தமிட்டு செல்லக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. இதுவரை ப்ரோ பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள், அவர்களுடைய வம்சாவளியினர், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய முஸ்லீம் மக்கள் தான் அதிகமாக இந்த போராட்டங்களில் கலந்து கொண்ட சூழ்நிலையில் இம்முறை போராட்டத்தில் பிரான்ஸ் நாட்டினுடைய குடிமக்களும் ஆயிரக்கணக்கில் வந்து கலந்து கொண்டிருக்கின்றமை மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பாலஸ்தீன நிலைப்பாடு தொடர்பில் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகளில் ஏற்படும் மாற்றங்களை தெளிவாக காட்டியிருக்கின்றது. பிரான்சை சேர்ந்த பிரெஞ்சு குடிமக்களும் பல்லாயிரம் பேர் இதில் பங்காற்றியிருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கலாம். பிரான்ஸ் இப்போதாவது விழித்து கொண்டார்களா என்று எண்ணும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக காசாவில் நடப்பது ஒரு அப்பட்டமான ஜெனோசைட், இந்த உலகம் கண்விழித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் பதாகைகளை வைத்திருந்தார்கள். இவ்வாறு உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்போது அல் ஷுமுத் இன்று காலை துனிசியாவிலிருந்து காசா நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். துனிசியா, அல்ஜீரியாவினுடைய ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், மனிதாபிமான பணியாளர்கள், தொண்டர்கள், இளம் சமூக அமைப்பை சேர்ந்தவர்கள் என பலர் அல்ஜீரியாவிலிருந்து துனிஸ் மற்றும் லிபியா நோக்கி தொடரணிகள் எகிப்தின் ரபா கடவை நோக்கி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விரிவான வீடியோவை நாங்கள் இன்று இதற்கு முன்பாக Akilam மீடியாவில் பதிவேற்றி இருக்கின்றோம். அந்த செல்லக்கூடிய மக்களினுடைய காணொலி பதிவுகள், அதில் நடைபெற்றக்கூடிய சம்பவங்களூடாக அனைத்தும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை பார்க்காத நண்பர்கள் பார்க்க முடியும். கிரேட்டா துன்பர்க் பற்ற வைத்த தீ தற்போது பற்றி எறிய ஆரம்பித்திருக்கின்றது. கடல் வழி முற்றுகையை உடைப்பதற்காக அவர் கப்பலில் வந்தார், மேட்லின் கப்பலில். தற்போது தரை வழியாக துனிசியா, லிபியா, எகிப்து, மொராக்கோ பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்து மக்கள் ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். சில நூற்றுக்கணக்கில் ஆரம்பித்த பேரணியில் தற்போது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பேரணி எகிப்தை அடையும் பொழுது எகிப்திய மக்களும் அந்த பேரணியில் இணைந்து கொண்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இஸ்ரேலுக்கு நெருக்கடியாக மாறும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை இந்த இடையில் இருக்கக்கூடிய லிபியா, எகிப்து போன்ற நாடுகள் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்து இந்த போராட்டத்தினுடைய தன்மைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் கிரேட்டா துன்பர்க் ஆரம்பித்த இந்த போர் தற்போது சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் கொடூரமான இனப்படுகொலைக்கு எதிராக மக்களை விழித்தெழ வைத்திருக்கின்றது. அந்த பெண்மணிக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய சலூட். இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து இந்த உலகத்தை மீண்டும் மிகவும் அழுத்தமாக பேச வைத்திருக்கின்றார் என்பதுதான் இங்கு முக்கியமான விடயம். அடுத்து இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் ஒல்மெட் அவர்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு ஒரு அழுத்தமான ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றார். காசாவில் நடைபெறுவது இஸ்ரேலியர்களுக்கான போர் கிடையாது, இது இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான போரும் கிடையாது, இது முழுக்க முழுக்க படுகொலை, இது முழுக்க முழுக்க வார் கிரைம், போர்க்குற்றம். எனவே உடனடியாக ட்ரம்ப் அரசு தன்னுடைய அனைத்து சக்திகளையும் செல்வாக்கையும் பயன்படுத்த வேண்டும். ட்ரம்ப் அரசு நினைத்தால் இந்த இனப்படுகொலையை நிறுத்த முடியும். ட்ரம்ப் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகைக்கு வரவழைத்து உடனடியாக இந்த போரை நிறுத்துமாறு கட்டளையிட வேண்டும். இஸ்ரேலிய தலைவருடன் போதும், இது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இஸ்ரேலினுடைய பிரதம மந்திரியாக இருந்த எகுட் ஒல்மெட் அவர்கள் மிக பெரிய அளவில் இந்த இனப்படுகொலை தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அமெரிக்கா நினைத்தால் இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதையும் ட்ரம்ப் இதில் சரியான ஒரு செல்வாக்கை செலுத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். தற்போது விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அவரே கூறுகின்றார், அமெரிக்கா நினைத்தால் இந்த படுகொலைகளை நிறுத்த முடியும், அப்படி என்றால் அமெரிக்கா நினைக்கவில்லையா? அல்லது இந்த படுகொலைகள் நடக்க வேண்டும் என்று நெதன்யாகுடன் இணைந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் பாலஸ்தீனர்கள் மீது தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக் கொள்கின்றாரா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். ஏனெனில் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஒருவர் குறிப்பிடுகின்றார், அமெரிக்கா நினைத்தால், ட்ரம்ப் நினைத்தால் அடுத்த நொடி இந்த போரை நிறுத்த முடியும், தயவு செய்து இதை நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுகின்றார் என்று சொன்னால், அமெரிக்கா இந்த போரை நிறுத்துவது போலவும் காசாவில் சமாதானத்தை ஏற்படுத்துவது போலவும் பாலஸ்தீனர்கள் படுகொலையால் தாங்கள் வருத்தமடைந்திருப்பது போலவும் பேசுவதெல்லாம் வெறும் பாசாங்கு என்பதையும், அமெரிக்கா இந்த போரை நிறுத்த விரும்பவில்லை, இந்த போரை அவர்களும் இணைந்துதான் நடத்துகின்றார்கள் என்பதை இஸ்ரேலினுடைய பிரதமர் ஒல்மெட்டினுடைய அறிக்கைகள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலுக்குள் மீண்டும் ஒரு சிக்கல். தெற்கு ஜெருசலேம் பகுதியில் ஒரு பயங்கரமான காட்டுத்தீ மீண்டும் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதன் காரணமாக தெற்கு ஜெருசலேம் பகுதி, அதை அண்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து குடியிருப்புகளில் மக்கள் அவசரமாக வெளியேறுமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. கர்மிட் வனப்பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீயை அணைக்க நாற்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு குழுக்கள், எட்டு விமானங்கள் போராடி வருவதாகவும், குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் தீப்பிழம்புகள் பரவி வருவதால் வீடுகள், மருத்துவமனைகள் முற்றாக செயலிழந்திருப்பதாகவும் மத்திய இஸ்ரேலில் சைரன்களை எழுப்பிய பின்னர் இந்த தீ பரவி இருப்பதால் ஒருவேளை கவுதி படைகளினுடைய ஏவுகணைகள் இந்த பகுதிகளில், காட்டு பகுதிகளில் தாக்கி தீயை ஏற்படுத்தி இருக்கலாமா என்ற ஒரு அச்சமும் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் நேற்று முன்தினம் மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் எழுப்பப்பட்டன. கவுதிப்படை தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை காரணமாக மக்கள் பங்கர்களுக்குள் பதுங்கியிருந்தார்கள். இதற்கு பின்னர் அந்த சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்ட பகுதிக்கு மிக அருகாமையில் காட்டுத்தீ பற்றி இருக்கின்றது. எனவே ஒருவேளை கவுதிகளின் ஏவுகணைகள், ட்ரோன்கள் தாக்கி இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கலாமா என்ற ஒரு அச்சம், சந்தேகம் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் போர் மற்றும் காட்டுத்தீ ஜெருசலேமில் மிக பயங்கரமான ஒரு நிலையை தற்போது ஏற்படுத்தி இருப்பதாகவும், காட்டுத்தீ தொடர்ச்சியாக பரவினால் அது இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களை வெளியேற்றும் நிலைமைக்கு கொண்டு செல்லும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இயற்கை மீண்டும் மீண்டும் பல விடயங்களை கூறுகின்றது. அமெரிக்காவில் தற்போது உள்நாட்டு கலவரம் வெடித்திருக்கின்றது. சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று கூறி ட்ரம்ப் நிர்வாகம் முறையற்ற விதத்தில் அவர்களை கையாள முற்பட்டமையால் முழுமையாக வெடித்திருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆரம்பித்த போராட்டம் புளோரிடா, நியூயார்க், வாஷிங்டன் என அனைத்து பகுதிகளிலும் பற்றி இருக்கின்றது. அமெரிக்காவின் பல நகரங்கள் போர்க்களமாக மாறியிருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் தெற்கு ஜெருசலேம், கிழக்கு ஜெருசலேம் பகுதிகளில் காட்டு தீ சூழ்ந்திருக்கின்றது. எனவே இயற்கை இந்த இனப்படுகொலையாளிகளுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு செய்தியை கூறுகின்றது. இவர்கள் இதை உணர்ந்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாக ஒருபோதும் இவர்கள் இயற்கையினுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதைத்தான் தொடர்ச்சியாக நடைபெறும் சம்பவங்களிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றது. ஈரானினுடைய அணுசக்தி பேச்சுவார்த்தை அமெரிக்கா ஈரானிடையே ஏறக்குறைய தோல்வியடைந்து விட்டது அல்லது முறிவடைந்து விட்டது. இந்த நிலையில்தான் ஈரான் இஸ்ரேலின் ரகசிய அணுசக்தி நிலையங்கள், அணுசக்தி திட்டங்கள், அணு ஆராய்ச்சி மையங்கள் உட்பட முழுமையான தகவல்களையும் தங்களுடைய உளவு பிரிவின் மூலம் இஸ்ரேலியர்களை பயன்படுத்தி முழுமையாக கைப்பற்றியிருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. இதுவரை தங்களினுடைய அணுசக்தி திட்டத்தை வெளிப்படையாக இஸ்ரேல் இன்னும் ஒத்துக்கொள்ளவில்லை, வெளிப்படையாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இஸ்ரேலிலும் அணுசக்தி திட்டங்கள், அணு உலைகள் சார்ந்த விடயங்கள், அணு ஆயுத தயாரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை பலர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலினுடைய ரகசிய அணுசக்தி நிலையங்களின் அனைத்து பட்டியலும் தங்களினுடைய கைகளில் இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக எந்த ஒரு வடிவத்திலும் ஆக்கிரமிப்பை தொடங்கினால் அந்த மறைக்கப்பட்ட அணுசக்தி நிலையங்கள் அத்தனை மீதும் ஒரே நாளில் நாங்கள் தாக்குதல் நடத்தி தரைமட்டமாக்குவோம் என்று உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துக்கு பின்னர் ஈரானினுடைய இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஈரான் அமெரிக்கா, ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலினுடைய இரகசிய அணுசக்தி தளங்கள், அணு நிலையங்கள், அணுசக்தி சார்ந்த அத்தனை விடயங்களும் ஈரானின் கைகளுக்கு சென்றிருக்கின்றது, ஈரானின் புலனாய்வுத்துறையின் கைகளுக்கு சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இந்த அணுசக்தி தளங்கள் மீது அத்தனை தகவல்களும் துல்லியமாக இருப்பதால் தாக்குதலை நடத்துவது மிகவும் சுலபமான ஒன்றாக ஈரானுக்கு மாறியிருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய புதிய எச்சரிக்கை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பெரும் நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் குழுமத்திற்கு மேலதிகமாக இன்று எங்களுடைய அகிலத்தினுடைய என்னுடைய டிக்டாக் இணைப்பையும் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எனவே அகில மீடியாவினுடைய எங்களுடைய தனிப்பட்ட டிக்டாக்கில் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக காசா, பாலஸ்தீனம் மற்றும் உலகம் சார்ந்த பல்வேறுபட்ட நிகழ்வுகள் அது தொடர்பிலான வீடியோ பதிவுகளையும் டிக்டாக் தளத்திலும் பார்வையிடலாம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனுடைய இணைப்பு கீழே இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.